நெத்தன்யாகு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இவர் தான் தெரியும், இது ஒரு மனித மிருகம். இந்த மிருகம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். நெத்தன்யாகு இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டா, ஒரு ஸ்பீச் பண்ணியிருக்கிறாரு. அதுல நெத்தன்யாகு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, ஹமாஸ் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடங்களிலிருந்து ஹிஸ்புல்லா பாடம் படித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லி இருக்கிறாரு. இதற்கு ஹிஸ்புல்லா எப்படி பதில் சொல்ல போகிறது, ஹசன் நஸ்ருல்லா இதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்க போகிறாருங்கிறது அவங்க கொடுத்ததுக்கு பிறகு தான் தெரியும். ஆனா இவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா, இப்ப இதுவரைக்கும் ஹமாஸ் படிச்சிருக்கிற பாடத்துல இருந்து நீங்க பாடம் படிச்சுக்கிறீங்கிறாரு. இதுதான் உண்மையா, இதுதான் யதார்த்தமானு பாத்தீங்கன்னா, ஹமாஸ் பாடம் படித்ததோ இல்லையோ, நெத்தன்யாகுவும் அவருடைய ரெஜிமெண்ட்டும் நன்றாகவே பாடம் படித்தார்கள், படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நெத்தன்யாகுக்கு கிளிப்பிள்ளைக்கு படித்துக் கொடுப்பதை போன்று ஹமாஸ் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நெத்தன்யாகுவினுடைய அரசியல் கரியர் இத்தோடு முடிந்துவிடும் அளவுக்கு அவருடைய நிலைமை இருக்கிறது என்பதை நமக்கு தெரியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வார் கேபினட்டை தாண்டி கேபினட்டை அவரால் கூட்ட முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. வார் கேபினட்டும் இனிமேல் கூடுமா என்கிற சந்தேகம் எழுகிற அளவுக்கு உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு நிலையில டெல் அவிவை சுற்றி வளைத்து ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தேர்தல் வேண்டும், எங்களுக்கு எலெக்ஷன் வேண்டும், தேர்தல் நடத்துங்கிறாங்க. இப்ப தேர்தல் நடத்தினா எப்படி இருக்கும் என்பது நம்மை விட அதிகமாக நெத்தன்யாகுக்கு தெரியும். அதனால் தேர்தலை நடத்தாமலும் அவர் பின்வாங்கி கொண்டிருக்கிறார். இப்படியான நேரத்தில் தான் காசாவுல ஹமாஸ் படிச்ச மாதிரி பாடத்தை நீங்க படிச்சுக்கிறீங்கிறாங்க. எப்படி இந்த 20,000 பேரை சவப்பெட்டியில போட்டு அனுப்பினானே அப்படி பாடமா, அல்லது இப்ப 20,000க்கு மேற்பட்டவங்க ஊனமாகி படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிப்பட்ட பாடமா, அல்லது 12,500 பேருக்கு 12,250 பேருக்கு மேல கை காலை எழும்ப முடியாமல் 100% ஊனம் அடைந்து விட்டார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறதே அப்படிப்பட்ட பாடமா, இல்லாட்டி 850க்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகளை முட்டை பொறிக்கிறது மாதிரி பொறிச்சு அனுப்பியிருக்கிறானே அப்படிப்பட்ட பாடமா, என்ன பாடத்தை அவர் சொல்றாரு? அது வேணுமா இல்லையா? ஹமாஸ் படிச்ச பாடத்தை ஹிஸ்புல்லா படிச்சுக்கிறணுமா? இப்ப ஹிஸ்புல்லா டீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஹிஸ்புல்லா மொண்டசூர்ல பாடம் நடத்துற மாதிரி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கான். அதை பின்னாடி நம்ம பார்க்கும்போது தெரியும். இப்படி என்ன செஞ்சிருக்கிறார்னா, நெத்தன்யாகு இன்றைக்கு சொன்னது மட்டும் இல்லாம எந்த ஒரு தீவிரவாதிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது அப்படின்னு இருக்காரு. அது எதுக்கு சொல்ல வர்றாருன்னு கேட்டா, நிலைச்சு நிக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் அழிச்சு முடிச்சிருவோம் நாங்க அப்படின்னு இருக்கிறாரு. தீவிரவாதியாக இருந்தால் அழிக்கத்தான் வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தீவிரவாதத்தில் யாரும் ஈடுபடக்கூடாது, பயங்கரவாதிகள் அழிக்கப்பட வேண்டிய மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துல யாரு தீவிரவாதிங்கிறதான் கேள்வியே. 23,000 அப்பாவிகளை கொன்றொழித்த நெத்தன்யாகு நல்லவர் என்று சொன்னால், அவர்களுக்காக பாடுபட்டு அந்த மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸ் வந்து பயங்கரவாதியா? இங்க யாரு பயங்கரவாதி, யாரு தீவிரவாதி, இங்க யாரு நல்லவர்கள் என்பதை எது தீர்மானிக்கிறது என்று சொன்னால் படைபலமும் பணபலமும் தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, அதனால நல்லவங்க என்று வேஷம் போட்டுக்கிட்டு திரிகிறாங்க. அவர்களிடத்தில் அதிகாரம் இல்லை, அதனால் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். ஆனால் எப்படி நெல்சன் மண்டேலா, நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வர்ற ஒரு விஷயம்தான், நெல்சன் மண்டேலா போராடும் போதும் இதே தான் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நெல்சன் மண்டேலா தியாகியாக பார்க்கப்படுகிறார். கியூபாவை சேர்ந்த ஃபிடல் காஸ்ட்ரோவில் இருந்து அத்தனை பேரும் தியாகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். ஷேகுவேரா மீது இதே முத்திரை குத்தப்பட்டது, ஃபிடல் காஸ்ட்ரோ மீது இதே முத்திரை குத்தப்பட்டது, உலகத்தில் போராடிய பல தலைவர்கள் மீது இதே முத்திரை குத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் தலைவர்களாக போற்றப்படுகிற நிலை வந்ததை போல பாலஸ்தீனத்தில் சுதந்திரத்திற்காக போராடுகிற சகோதரர்களும் அப்படி போற்றப்படுகிற நிலை வரும். அப்பொழுது யார் பயங்கரவாதி என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ளும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இன்றைக்கு நெத்தன்யாகு இப்படியான ஒரு பேச்சை பேசியிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்களுடைய 3 திட்டங்கள் இருக்கிறது, அதை நிறைவேற்றாம நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காப்புல. அந்த 3 திட்டங்களை ஹமாஸை ஒழிப்பது அப்படின்னா நீ வரமாட்டதான். அதாவது இந்த 3 திட்டத்தை நிறைவேற்றாம காசாவிலிருந்து வரவே மாட்டாங்களாம். அதுல முதல் திட்டம் ஹமாஸை ஒழிப்பது. ஹமாஸை ஒழிச்சிட்டு தான் நீ காசாவிலிருந்து ரிட்டர்ன் வருவியா இருந்தா நீ வரவே மாட்டே. ஏண்டா இப்படி கம்பி கட்டுற கதையை சொல்லி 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 தானே இப்ப 5 படையை வெளியே எடுத்திருக்கிறிய. கோலான் படையணியே வெளியே போயிடுச்சால. இன்னைக்கு விழுந்திருக்கிற மரண அடி என்னன்னா, அந்த ஊர்ல உள்ளவன் பூரா காரி துப்புவான் போல. உன் பேச்சால உன் வாயால தாண்டா நாங்க கெட்டு போனோம். தவளைக்கும் தன் தவளையும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவன் வாயால தான் கெட்டுக்கிட்டு இருக்கிறான். அத்தனை பேர் செத்து குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் இதே பேச்ச பேசிக்கிட்டு இருக்கிறான் பாருங்களேன். அதுல அவர் சொல்றாரு, 3 திட்டங்கள்ல ஒன்று ஹமாஸை மொத்தமாக அழிப்பது, அதே நேரத்தில் பணைய கைதிகள் அத்தனை பேரை மீட்டு கொண்டு வருவது. எப்படி ஜனாசாவாகவா? ஏற்கனவே 4 பேர் பிடிச்சிக்கிட்டு போனதுல நேற்று கூட ஹமாஸ் அறிவிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய பணைய கைதிகளாக இருந்த 4 ராணுவத்தை சேர்ந்த இஸ்ரேலிய ராணுவத்தை இவங்களே கொண்டு போட்டாங்க. எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும், ஒரு 3 வீக்குக்கு முன்னாடி இஸ்ரேலை சேர்ந்த 3 பணைய கைதிகள் ஓடி வரும்போது அவங்களே சுட்டு கொண்ட ராணுவம் இது. இவங்க பணைய கைதிகளை மீட்டெடுத்துட்டு வர போறாங்களா? மீட்டெடுத்துட்டு வரதா இருந்தா எதுக்கு போய் கத்தாரோட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறியே? இன்றைக்கு மீண்டும் கத்தாரிலே இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தைக்கான குழு போய் இறங்கி இருக்கிறது என்கிற செய்தி வந்திருக்கிறது. ஏன் கத்தார ஷூவை போய் நக்கிறியேங்கிற கேள்வி வருமா இல்லையா? கத்தார ஷூவை நக்கிறது மட்டுமல்ல, கத்தார் பிரைம் மினிஸ்டர் இந்த கேப்டிவ்ஸ் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய உறவினர்கள் எல்லாம் எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு போறாங்க. நாங்க சொல்லி எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ கூட்டம் குடும்பத்தோட கிளம்பி வா அப்படின்னு அமெரிக்காவுக்கு கூட்டு போனாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா கத்தாருக்கு கூட்டு வராங்க. கத்தார் பிரைம் மினிஸ்டர் கூட்டு போய் வந்து அழுங்க அவருக்கு முன்னுக்கு, அப்படியாவது எல்லாரையும் விடுதலை பண்ண சொல்லுங்க. ஏண்டா நீங்க தான் மீட்டெடுத்துட்டு வந்துருவீங்கடா, ஏன் கத்தார்ல போய் காலில் விழுந்து கெஞ்சனு? அந்த மாதிரி ஒரு நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மூன்றாவது என்னன்னு கேட்டா, காசாவுல இருந்து இனி இஸ்ரேலுக்கு எந்த அச்சுறுத்தலுமே கிடையாது.
அப்படி ஒரு முடிவு வந்தா தான் இது முடியும் அப்படின்னு இருக்கிறார். முதல்ல தேர்தலை வை, அப்ப நீ இருக்கிறியா இல்லையாங்கிறத முடிவுக்கு வந்துடும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் இன்றைக்கு அஹ்ரனோத், இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு இந்த யுத்தத்திற்காக 60 பில்லியன் US டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. கணக்கு போட்டு பார்த்துக்கிறங்க, ருபீஸ்ல கணக்கிலே சேராத அளவுக்கு உண்டான ஒரு செலவு நடந்திருக்கிறது. 60 பில்லியன் US டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நாட்டுக்கு இலங்கைக்கு ரணில் விக்ரமசிங்க அவங்க மொத்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறதே 4 அல்லது 5 பில்லியன் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு IMF இருந்து. அப்படி இருக்கும்போது 60 பில்லியன் செலவழிச்சிருக்கிறான் ஹமாஸ் அழிக்க போறோம்ங்கிற பேர் அப்பாவிகளை அழிப்பதற்காக 60 பில்லியன்களை செலவழிச்சிருக்கிறோம். ஆனால் நம்முடைய இலக்கை நாம் அடையவில்லை என்று எடியோத் அஹ்ரனோத் சொல்லி இருக்கிறது. இலக்கை அடைஞ்சிட்டோம், ஹமாஸ் அழிச்சிட்டோம், 8000 பேரை காலி பண்ணிட்டோம், இதெல்லாம் அந்த கம்பியை கட்டிக்கிட்டா இருக்கிறாங்க. புரியுதா? ஆனா அவன் நாட்டு பத்திரிகை தலைப்பு செய்தியா என்ன போட்டிருக்கிறான்னு கேட்டா, இலக்கு அடையவே இல்லை, சொல்றதெல்லாம் பொய்யா இருக்குது, விழுவுறதெல்லாம் அடியா இருக்குது, வாங்குறதெல்லாம் செருப்படியா இருக்குது, கேட்கறதெல்லாம் அவமான பேச்சா இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி இத்து போன இந்த அரசாங்கத்தை பத்தி காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த நாட்டு பத்திரிகைகளை என்கிற செய்திகள் வந்திருக்கும் போது, காசாவுல இருக்கக்கூடிய அதாவது இவர்களுடைய நாங்க ஹமாஸை அழிக்காம நாங்க வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பீத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தௌலத்து பேச்சுக்களை பேசி அவர்களுடைய பிரதமர் நெத்தன்யாகு அசிங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைப்பிரிவுகளில் கோலான் படையணிக்கு அடுத்ததாக மிக முக்கியமான படையணியாக காசா போர்களில் பங்கு பெற்று வரக்கூடிய நஹால் படையணியினுடைய பயிற்சி படையின் துணை தளபதி இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியை அவர்களுடைய இராணுவம் IDF என்கிற செல்லமாக அழைக்கப்படக்கூடிய IDF Israeli defence forces என்பதை செல்லமாக இஸ்ரேலி டயப்ப போர்சஸ் என்ற இணையவாசிகள் அழைப்பாங்கல்ல, அந்த டயப்ப போர்சஸே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, எங்களுடைய நஹால் படையணியினுடைய துணை தளபதி காலி, கபருக்குள்ள அனுப்பிட்டாங்க. ஒரு விதத்துல பார்த்தா ஈக்குவல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா, ஹமாஸினுடைய பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய வயதான இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று அரசியல் துறையை கண்காணித்துக் கொண்டிருந்த சாலிகள் ஆரூரியத்தான் அவ்வளோ பெரிய ஏவுகணையை வீசி கொண்டாங்க. ஆனா அசால்ட்டா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடு அப்படின்னு கேட்டா, அவர்களுடைய மிக பிரபலமான நஹால் படையணியினுடைய துணை பயிற்சி படை தளபதியை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. எண்ணிக்கொள்ளுங்க. இதோட 109 பேர் காலி, படைகளுடைய தளபதிகள் 109 பேர் அங்கே காலியாகி இருக்கிறார்கள். இது இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம எண்ணிக்கிட்டு வரக்கூடியது. தளபதிகளை மட்டும் நினைவில் இருந்துகிட்டு இருக்க தளபதி ஒரு முக்கியமான விஷயம்ங்கிறதுனால அதை எண்ணிக்கிட்டே வர்றோம். 109 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தான் வந்து மீடியால பேசினா, அவன் பேசினாலே ஒருத்தன் செத்துருவான், முக்கியமான ஒருத்தன். அது மாதிரி இன்றைக்கு பேசினா இன்றைக்கு ஆள் காலி என்கிற செய்தியை இது அவர்களுடைய ஊடகம் அவங்களே இன்னைக்கு அதை ஒத்துக்கொண்டு அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இழப்புக்கு மேல் இழப்பு அவர்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் அல் குதுஸ் படையணி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு பிரகாரம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இன்னைக்கு நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலுடைய பகுதிகள் மீதும், சூஃபா என்கிற ஒரு பகுதி மீதும், ஹாலிட் என்கிற பகுதிகள் மீதும் சரமாரியான அதாவது ஏவுகணைகளை நாங்கள் ஏவி இருக்கிறோம். ஏவுகணை தாக்கல் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவி இருக்கிறோம்ங்கிறாங்க. அது சம்பந்தமான வீடியோக்கள் இன்னும் கிடைக்கல. கிடைக்கும் போது நம்ம ரம்பிளில் ஏற்றி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரம்பிள் தனியாக அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணுமான்னு பல பேர் கேட்குறீங்க. அப்ளிகேஷன்லாம் டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் நம்முடைய டெலிகிராம் சேனலில் இருந்தீங்கனாலே ரம்பிள் லிங்க் அதில் நம்ம போட்டுடுறோம். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் போய் வீடியோக்களை பார்க்க முடிகிற மாதிரி தான் அது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோக்கள் வெளியாகும் போது அந்த வீடியோக்களை நம்ம போட்டுருவோம். இஸ்ரேலுடைய 3 முக்கிய நகரங்கள் மீது அல் குதுஸ் படையணி சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய சேனல் 12 கருத்து பிரகாரம் ஹெர்மோன் என்கிற இஸ்ரேலுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம், ஒரு போலீஸ் நிலையம் மீது சரமாரியான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. போலீஸ் நிலையமும் காலியாகி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு அல் குதுஸ் சார்பாக வெளியேறி.